சந்திர கிரகணம் முடிந்ததும் எப்படி எளிமையாக பரிகாரம் செய்வது? சந்திர கிரகண தோஷம் நிவர்த்தி செய்வதற்கு அகம், புறம், காயம், அதாவது உடம்பால் பரிகாரம் செய்ய வேண்டும். திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்திரட்டாதி, விசாகம் ஆகிய 8 நட்சத்திரக்காரர்கள் நிச்சயம் பரிகாரம் செய்ய வேண்டும். கிரகணம் முடிந்த மறுநாள் காலையில் தலைக்கு தேய்த்து குளித்து தோஷம் நிவர்த்தி செய்ய வேண்டும். இது காயம், உடம்பால் தோஷம் நிவர்த்தி செய்வது. அன்று வீட்டில் சுவாமி படத்திற்கு முன்னால் மலர் தூவி தூபம், தீபம், நெய்வேத்தியம் காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் வீட்டு கிரகண தோஷம் விலகும். இவை புறம் வீட்டு தோஷம் நிவர்த்தி செய்வது. அடுத்ததாக சந்திர கிரகண பரிகார நட்சத்திரக்காரர்கள் மட்டும் அரசமர விநாயகருக்கு 3 குடம் தண்ணீர் விட்டு தீபம் ஏற்றி தங்கள் பெயரால் அர்ச்சனை செய்து ஒரு சிதறு தேங்காய் உடைத்தால் எந்தவித பாதிப்புகளும் தங்களுக்கு ஏற்படாது. கர்ப்பிணி பெண்கள் கிரகணம் முடிந்த மறுநாள் கண்டிப்பாக கோயிலுக்கு சென்று தங்களுக்கும் தங்கள் வயிற்றில் வளரும் சிசுவுக்கும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த நாள் சிறப்பான நாளாக அமையட்டும்.